அனைவருக்கும் அஸ்ட்ரோவெட் மூலம் சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நீண்ட நாளாக ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைகள் தான். என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்யாணத்தை ஒரு அவசர அவசரமாக முடிச்சிருவாங்க. அப்புறமேலு கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகள். இன்றைய தினம், இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக ஒரு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக வந்து அந்த குடும்ப நல கோர்ட்டுக்கு அதிகமாக வந்து இன்றைக்கி நிறைய நிற்கிறாங்க, கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ் கேஸ். இந்த கோர்ட்டு டைவர்ஸ் கேஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காரணம் எதனால் ஏற்படுது? இந்த கணவனின் பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகக்கூடிய, அதிகமாக போகக்கூடிய அளவுக்கு எந்த காரணத்தினால ஏற்படுது அப்படின்றத சில விளக்கங்கள் இங்கே கொடுக்க உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா, கண்மூடித்தனமான காதல். கட்டுனா அவளை தான் கட்டுவேன், கட்டுனா அவனை தான் கட்டுவேன்னு தாய் தாப்பனாரை போட்டு பாடாப்படுத்தி முதல்ல கல்யாணத்தை சம்மதிக்க வச்சு முடிச்சிடுறது. அதாவது பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு அதாவது ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு அந்த காலத்தில் சும்மாவா சொன்னாங்க? கல்யாணத்தை முடித்ததுக்கப்புறம் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ சேர்ந்து வாழ்வாங்க, நல்லபடியாக நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பூகம்பமே அடிக்கும். ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே கச்சு கச்சு கச்சுன்னு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று அவ இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் வீட்டில் இருக்கணும். அவன் வந்து சுடுதண்ணியை, அதாவது அந்த அப்போ வந்து என்ன சார், ஒத்த காலில் கட்டினா அவ்வளோதான் கத்துவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னவன் இந்த கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா ரெண்டு காலையும் சுடுதண்ணியை ஊற்றிட்டு தவுற மாதிரி தவுறான். என்ன தவுறான்? ஒன்று அவள் வீட்டில் இருக்கணும், இல்லாட்டி நான் வீட்டில் இருக்கணும், ரெண்டில் ஒரு ஆள் தான் இங்கே இருக்கணும், அவளை வெளியே போய் சொல்லுங்க அப்படின்றான். பேர் எதுக்கு லவ் பண்ணி கல்யாணத்தை முடித்தான் அப்படின்னு. ஏண்டா தாய் தப்பனா சொல்கிறாங்க, நீ பிரியப்பட்டு அவளை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னது நான் ஒத்த கால் நின்றதுனால தான்டா நாங்கள் கல்யாணத்தை முடித்தோம். இன்றைக்கி ரெண்டு காலையும் சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டு இந்த தவு தவறேடா அப்படின்னு தாய் தப்பனான்னு பெரிய மண்டையடியாக போயிடுது. இது ஒரு காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசரமான ஒரு காதல் திருமணம், அவசரமான கல்யாணம், அவசரமான பிரிவு, இப்படி ஒன்று ஏற்படுது.
அடுத்து இந்த பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கல்யாணம் முடிக்கிறதுக்கு ரெண்டு பொருத்தம் பார்க்க போகிறாங்க பார்த்தீங்களா. பொருத்தம் பார்க்கும்போது நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டே ரெண்டு குறிப்பு மட்டும் வச்சுருப்பாங்க. ரெண்டு ஜாதக குறிப்பு மட்டும் வச்சு, முழு ஜாதகம் வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு மஞ்சள் பேப்பரில் ரெண்டு ஜாதக குறிப்பு. அந்த குறிப்பில் தினம் கணம் ரஜு நாடி வசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருத்தங்கள் 10க்கு 9 பொருத்தம் இருக்குது, 10க்கு 10 பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை முடிச்சுடுறாங்க. 10க்கு 9 பொருத்தம் சிறப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கல்யாணத்தை முடிச்சிடும். இப்படி எல்லா பொருத்தமும் பார்த்து தாங்க நாங்கள் கல்யாணத்தை முடித்தோம். இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஒத்தே போகலை. எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஒரே பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் எங்களால் தாய் தகப்பனார் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்ற ஒரு வேதனைப்படக்கூடிய நிலை ஏற்படுது. தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, இன்றைய காதல் திருமணத்துக்கு தயாராகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நான் தரக்கூடிய ஒரே விளக்கம், நல்ல விளக்கம், நல்லா கவனிங்க. அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது நல்லா கவனிக்கங்க, ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் ஒத்து போகாத ஒரு அமைப்புகள் இருக்கும். ஒத்து போகாது. ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் குணாதிசயம் ஒத்து போகாது. ஆனால் பொருத்தத்தில் 10க்கு இத்தனை பொருத்தம், 10க்கு 10 பொருத்தம் வரதான் செய்யும். இது ஒரு விஷயம் இருக்குது. ஆமாங்க, 10க்கு 9 பொருத்தம் இருக்குன்னு சொல்ல போய் தான் கல்யாணத்தை முடித்தோம் அப்படிம்பாங்க. ஆக ஒரு நட்சத்திரத்துக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிருக சீர்ஷ நட்சத்திரம் மிதுன ராசி, அதே போல் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் துலா ராசி, ரெண்டும் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் ஒத்து வராது. அதே போல் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் ஒத்து வராது. இதெல்லாம் நிறைய கல்யாணம் முடித்து எப்போ பாரு வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஆக முதல்ல வந்து நல்ல கவனிங்க, இப்படி 10க்கு 9 பொறுத்த இருக்க கல்யாணம் முடித்தோம், 10க்கு 10 பொறுத்த இருக்க கல்யாணம் முடித்தோம் அப்படின்னு சொல்லி முடித்த கல்யாணங்கள் நிறைய வந்து இதை வந்து பல மீடியாக்களை பேசுகிறத பார்த்துருக்கேன். என்னங்க பெரிய ஜோசியர், எங்களுக்கெல்லாம் 10க்கு 10 பொருத்தம் இருக்குன்னு சொன்னார், எங்கள் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சு. அப்போ எங்கே குற்றம் சுமத்துறாங்க? ஜோதிடர்கள் மேல் குற்றம் சுமத்தப்படுகிறது. என்னத்தை ஜோசியம் பார்த்தாங்க? ஜாதகம் ஜோசியம்லாம் பொய்யுங்க. அத்தனை பொறுத்த இருக்குது, 10க்கு 9 பொறுத்த இருக்குது, 10க்கு 10 பொறுத்தன்னு கல்யாணத்தை முடித்தோம், இன்றைக்கி வந்து நாங்கள் நடுரோட்டில் நிற்க பிரிஞ்சு நிற்கிறோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியெல்லாம் ஜோதிடமே பொய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அந்த மாதிரி ஜோதிடர் மேலேயும் ஜோசியத்து மேலேயும் குற்றம் சுமத்தக்கூடிய நிலை ஏற்பட்டு போகுது.
அப்போ இந்த மாதிரி ஒரு அவசர பொருத்தங்கள் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்றத நல்லா கவனிங்க. இப்போ ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடம் அதாவது நட்சத்திர பொருத்தம் என்பது நல்லா கவனிங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய தினம், கணம், ரஜு, நாடியம் 10க்கு 9, 10க்கு 10 என்பது ஒரு பொருத்தத்தில் ஒரு 5-10% மட்டுமே அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொருத்தத்தில் ஒரு 10% மட்டும்தான் இந்த தினம், கணம், ரஜு, நாடி வசியத்தை எடுத்து மீதி 90% வந்து ரெண்டு ஜாதக கட்டங்கள் எடுத்துக்கணும். 10% மட்டும்தான் அந்த பொருத்தம். 10க்கு 10 பொருத்தம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து 10 அந்த 100ல் 10% தான் எடுத்துக்கணும். மீதி 90% ரெண்டு ஜாதகங்களையும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல வந்து, அதாவது ரெண்டாம் இடத்துல தோஷம் வந்து ஒரு 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய பொருளாதார பிரச்சனையோ நிர்வாகம் பண்ணக்கூடிய பிரச்சனை வரும். அதாவது குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல 6க்குரியவரோ 8க்குரியவரோ இருந்தால். அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ஏதாவது கடுமையான 6க்குரிய 8க்குரியவரும் வேறு மோசமான கிரகங்களோ இருந்தால், அதாவது மாமனார் வீட்டில் தரக்கூடிய சொத்து, அதாவது வரதட்சணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த சொத்து விஷயங்களில் பிரச்சனை வரும். அடுத்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல கலசரஸ்தானத்தில் இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமையில் பாதிப்பு ஏற்பட்டு இருவரும் கோர்ட்டு கேஸுன்னு பிரியக்கூடிய நிலை வரும். 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் கடுமையான தோஷம் இருந்தால் கண்டிப்பாக டைவர்ஸாக ஆகிடும். அடுத்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ இருந்தால், அதாவது தாம்பத்தியம் முற்றிலும் பாதிக்கப்படும். அதில் வந்து பெரிய பிரச்சனை வரும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு பேர் அயன சயன போக சுகம் சொல்லுவாங்க. மனுஷன் ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த வாழ்க்கை தான். அதில் பாதிப்பு தான் நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அடுத்து ஒன்று முக்கியமான பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். கல்யாணம் முடிச்சு நிறைய பேர் குழந்தையெல்லாம் புரிஞ்சிருக்காங்க. ஆக புத்திரஸ்தானம் இதெல்லாம் வந்து தினம் கணம் ரஜ்ஜு நாடி நல்ல கவனிங்க. தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடிக்கக்கூடிய அந்த வயதில் இருக்கக்கூடிய யாராக இருந்தால் நல்ல கவனிங்க. இந்த தினம் கணம் ரஜ்ஜு நாடின்னு சொல்லி 10க்கு 9 பொருத்தம், 10க்கு 8 பொருத்தம், 10க்கு 10 பொருத்தம், 10க்கு 11 பொருத்தத்தில் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வராது.
இதெல்லாம் ஜாதக கட்டத்தில் தான் இருக்கும். ஆக தயவு செய்து ரெண்டு குறிப்பு வச்சுக்கிட்டு கல்யாணத்தை முடிக்காதீங்க. ரெண்டு ஜாதக குறிப்பு மட்டும் வச்சு முடிக்காதீங்க. ஜாதகம் முழுமையாக ரெண்டு பொருத்தங்களையும் பார்க்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்றைக்கி பூரா அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆக உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஆக இப்படி இந்த மாதிரி பாதிப்புகள் ரெண்டு ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். இப்போ எதில் ஏற்படுறது? நீங்கள் பார்க்கக்கூடிய அவசர திருமணத்தினால தான் இந்த கோர்ட்டு கேஸ்ன்னு போகக்கூடிய நிலை ஏற்படுது. அது நல்லா புரிஞ்சுங்க. அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. கல்யாணம் முடிக்கும்போது இந்த நட்சத்திர பொருத்தமே பார்க்குறாங்களே தவிர ஒரே ராசி கல்யாணம் முடிச்சிருவாங்க. நாங்கள்லாம் அந்த காலத்தில் பொருத்தமாக தான் கல்யாணம் முடித்தோம், நாங்கள் கெட்டாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ராசி சில பேர் முடிச்சிருந்தால் நல்லா இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சில யோகமான அமைப்புகள் இருக்கும், அது அவங்கள காப்பாற்றிடும், அவங்கள சந்தோஷமாக வச்சிரும். சொல்லுவாங்க, ஒரே ராசி தான் நான் எங்கள் வீட்டுக்காரர், நாங்கள் என்ன கெட்டாக போயிட்டோம்பாங்க. இதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் ஜாதகமும் கணவன் மனைவியுடைய பாச நேசங்களும் அந்த அதாவது கணவன் மனைவி தாம்பத்தியமும் சிறப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் இருக்கும். அதில் அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிருப்பாங்க. தப்பிச்சுட்டு கல்யாணத்தை நமக்கு முடிச்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் என்னடா அது நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆக அந்த மாதிரி அமைப்பு ஒரே ராசியை கல்யாணம் முடிக்காதீங்க. 4 ராசிகளுக்கு பேர் கேந்திர தோஷம்னு பேர். 4 ராசிகளுக்குள் கல்யாணம் முடிக்காதீங்க, ஒரே ராசியை கல்யாணம் முடிக்காதீங்க அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ராசி கல்யாணம் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலா ராசி சித்திரை நட்சத்திரமும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரமும் கல்யாணம் முடிச்சு நிறைய புரிஞ்சிருக்காங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் சிம்ம ராசி, மக நட்சத்திரம் சிம்ம ராசி இருக்கக்கூடியவர்கள் உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி இருக்கிற ஒரே ராசியை கல்யாணம் முடித்து புரிஞ்சிருக்காங்க. என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அதே போல் மக நட்சத்திர சிம்ம ராசி வந்து உங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் இருக்கக்கூடியது அடுத்தடுத்த ராசியில் கல்யாணம் முடித்து புரிஞ்சிருக்காங்க. இப்படி ஒரே ராசியை மகம், அதாவது ஒரு ராசிக்கு வந்து 3 நட்சத்திரம் இருக்குது. மகம், பூரம், உத்திரம். அப்போ மக நட்சத்திரத்துக்காரவங்க வந்து உத்திர நட்சத்திரத்துக்கார கல்யாணம் முடித்து ரெண்டு பேரும் புரிஞ்சிருக்காங்க அப்படின்றத ஒரே ராசியை கல்யாணம் முடிச்சிருக்கிறது. அதே போல் 4 ராசிகளுக்கு கல்யாணம் முடித்தா பிரிவினை ஏற்படும் அப்படின்றது மிருகசீர்ஷ நட்சத்திரம், நல்ல கணிய மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷப ராசியும், அதே போல் சிம்ம ராசி பூர நட்சத்திரம் கல்யாணம் முடித்து அந்த 4 பார்த்தீங்கன்னா மிதுனத்துலேருந்து எடுத்தீங்கன்னா ரிஷபத்துலேருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் 4 ராசி வரும். இந்த 4 ராசிகளுக்கு கல்யாணம் முடித்தாலுமே திருமணம் வாழ்க்கை மிகவும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருவரும் பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் பாதிக்கப்படும். 4 ராசிகளை கல்யாணம் முடித்தா புத்திர பாக்கியம் பாதிக்கப்படும். இப்போ மீன ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி ரேவதி நட்சத்திரம். அதே போல் வந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியமும் பாதிக்கப்படும், கணவன் மனைவி ஒற்றுமையும் பாதிக்கப்படும். மீன ராசி ரேவதி நட்சத்திரம், மீனத்திலேருந்து என்னங்கன்னா மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், அவங்க 4 ராசிகளை கல்யாணம் முடிக்கக்கூடாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மீன ராசி ரேவதி நட்சத்திரமும் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் கல்யாணம் முடித்தா புத்திர பாக்கியம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையும் பாதிக்கப்படும். ஆக ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்துலையும் கல்யாணம் முடிக்காதீங்க, அடுத்தடுத்த ராசியிலையும் கல்யாணம் முடிக்காதீங்க. அப்படி முடித்தா கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கை நிச்சயமாக கணவன் மனைவிகள் மிக பிரச்சனையை உண்டு பண்ணும், புத்திர பாக்கியம் உறுதியாக பாதிக்கப்படும். சரிங்க, இப்போ இப்படி இருக்குங்க, எந்த ராசிக்காரங்க எந்த ராசியை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அடுத்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அதுக்கான விளக்கம் சொல்கிறேன். நல்லா கவனிங்க. எந்த ராசிக்காரர்கள் எந்த ராசியை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல மேச ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்கள் வந்து சிம்ம ராசியை கல்யாணம் முடிக்கலாம், துலா ராசியை கல்யாணம் முடிக்கலாம், தனுசு ராசியை கல்யாணம் முடிக்கலாம். மேச ராசிக்காரர்கள் சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி. அடுத்து ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து கடகம், துலாம், மகரம். கடகம், துலாம், மகரம் இந்த ராசிக்காரர்களை கல்யாணம் முடிக்கலாம் ரிஷப ராசிக்காரர்கள். அடுத்து மிதுன ராசிக்காரர்கள் யாரை கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தம்போது, அதாவது துலாம் ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, இந்த 3 ராசிகளும் மிதுன ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கலாம். அடுத்து வந்து கடகராசிக்காரர்கள் யாரை திருமணம் செஞ்சால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசி, இந்த 3 ராசிகளையும் கடகராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கலாம், மகிழ்ச்சியாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடித்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மேசம், கும்பம். தனுசு, மேசம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களை சிம்ம ராசிக்காரர்கள் திருமணம் முடித்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். கன்னி ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கலாம் மகிழ்ச்சியாக இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா மகரம், மீனம், ரிஷபம் இந்த 3 ராசியை நீங்கள் கன்னி ராசிக்காரர்கள் திருமணம் முடித்தா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து துலா ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசியை திருமணம் முடித்தா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மேசம், மிதுனம். கும்பம், மேசம், மிதுனம் இந்த 3 ராசிக்காரர்களை திருமணம் முடித்தா துலா ராசிக்காரர்கள் ரொம்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மீனம், ரிஷபம், கடகம். மீனம், ரிஷபம், கடகம் இந்த 3 ராசிக்காரர்களை திருமணம் முடிக்கலாம். வாழ்க்கை ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும். அடுத்து இப்போ தனுசு ராசிக்கு எந்தெந்த ராசிகளை திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மேசம், மிதுனம், சிம்மம் இந்த 3 ராசிக்காரர்களை தனுசு ராசிக்காரர்கள் திருமணம் முடித்தால் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். அடுத்து மகர ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடித்தா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், கடகம், அதே நேரத்தில் வந்து மீனம். ரிஷபம், கடகம், மீனம் இந்த 3 ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் திருமணம் முடித்தா வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து கும்பம். இந்த கும்பராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடித்தால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி. மிதுன ராசி, சிம்ம ராசி, துலா ராசி இந்த 3 ராசிகளை திருமணம் முடிச்சாச்சுன்னா யார் கும்பராசிகள் ரொம்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இறுதியாக மீனராசி. மீனராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடித்தால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கடகம், கன்னி, விருச்சகம் இந்த 3 ராசிக்காரர்களை திருமணம் முடித்தா வாழ்க்கை ரொம்பவும் மீன ராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. இப்போ எந்தெந்த ராசிகளை கல்யாணம் முடித்தா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டோம். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களை எந்தெந்த ராசிக்காரர் கல்யாணம் முடிக்கக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன், புரிஞ்சுக்குங்க. முதல்ல மேச ராசிக்காரர்கள் கல்யாணம் முடிக்கக்கூடாத ராசிகள் ரிஷபம், கடகம், மிதுனம், கன்னி. ரிஷபம், கடகம், மிதுனம், கன்னி இந்த கண்டிப்பாக இந்த 4 ராசிக்காரர்களை மேச ராசிக்காரர்கள் திருமணம் பண்ணவே கூடாது. அடுத்து ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், சிம்மம், மிதுனம், சிம்மம், தனுசு, மேசம் இந்த 4 ராசிக்காரர்களை திரும்ப ரிஷப ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கவே கூடாது. அடுத்து மிதுன ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா கன்னி, விருச்சகம், மகரம், ரிஷபம், கடகம் இந்த ராசிக்காரர்களுக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து கடக ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி. இந்த ராசிக்காரர்களை கடக ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து சிம்ம ராசிக்காரர்கள் யாரை திருமணம், எந்த ராசிக்காரர்களை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சகம், மகரம், மீனம், கடகம், கன்னி. இந்த ராசிக்காரர்களை சிம்ம ராசிக்காரர்கள் திருமணம் கண்டிப்பாக முடிக்கக்கூடாது. அடுத்து கன்னி ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, கும்பம், மேசம், சிம்மம், துலாம். இந்த ராசிக்காரர்களை கன்னி ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சக ராசி, மீன ராசி, கடக ராசி, கன்னி ராசி. இந்த 4 ராசிகளை துலா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து விருச்சக ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது, எந்த ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்னா தனுசு, கும்பம், மிதுனம், சிம்மம், துலாம். இந்த ராசிக்காரர்களை விருச்சக ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், ரிஷபம், கடகம், கன்னி. இந்த ராசிக்காரர்களை தனுசு ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து மகர ராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மேசம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், தனுசு. இந்த ராசிக்காரர்களை மகர ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து கும்ப ராசிக்காரர்களை எந்த ராசிக்காரர்களை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மேசம், கடகம், கன்னி, விருச்சகம். இந்த ராசிக்காரர்களை கும்ப ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருமணம் முடிக்கக்கூடாது. அடுத்து மீனராசி, இறுதியாக மீனராசி. இந்த மீனராசிக்காரர்கள் யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல மேசம், அடுத்து ரிஷபம், அடுத்து மிதுனம், அடுத்து சிம்மம், துலாம். ஆக இந்த ராசிக்காரர்களை மீன ராசிக்காரர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுனால தான் இந்த விளக்கம் கொடுத்துருக்கேன். அதனால் முடிஞ்சளவு இந்த ராசிக்காரர்களை திருமணம் பார்க்குறது மட்டும் இல்லை, அதே நேரத்தில் வந்து பொருத்தங்கள் சரியாக பார்க்க வேண்டும் அப்படின்றத ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். முடிக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம், முடிக்கக்கூடிய விஷயங்கள், முடிக்காத ராசிகளை சொல்லியிருக்கேன். இதில் பொருத்தங்கள் ரொம்ப எப்படி பார்க்கணுன்றதை நான் சொல்லிட்டேன். அந்த பொருத்தங்கள் பார்க்குறதுல தான் முழு வாழ்க்கையோட முழு அம்சமும் அதில் தான் அடங்கியிருக்கு. புரிஞ்சுட்டிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள்கிட்ட வந்து நிறைய வேதனைகள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது எல்லாரும் கேட்குறாங்க, இப்போ அது உங்களால் ஒரு ஜாதகம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த மாதம்தாங்க கல்யாணம் முடியும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக உறுதியாக. அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு விஷயம், முதல்ல ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை அப்படின்ற ஒரு முதல் விஷயம். ஒரு ஜோசியர் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து இப்போ கல்யாணம் முடியும், இந்த மாதம் முடியும் அப்படின்னு சொல்லி முடியலை, ஒரு அதான் சொல்கிறேன், சுருக்கமாக சொல்ல என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஜோதிடத்தின் பலனை ஒரு ஜோசியர் சொல்லும்போது சொன்னது, ஒரு ஜோசியர் சொன்னது நடக்கலை அப்படின்னா ரெண்டு காரணம் தாங்க. முதல்ல ரெண்டே ரெண்டு காரணம். முதல் காரணம் ஒன்று, உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும். ரெண்டாவது காரணம் ஜோசியர் நான் கூட தப்பாக இருக்கலாம். ஒன்று ஜாதகம் தப்பாக இருக்கட்டும், ஜோசியர் தப்பாக இருக்கணும். ஆக ஜோதிடம் என்பது பிரம்ம வேதத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு ஜோதிட சாஸ்திரம். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இந்த அஸ்ட்ரோவெட் மூலம் நான் உங்களுக்கு உறுதியான உத்தரவாதம், உறுதியான, மிக உறுதியான உத்தரவாதம். உலகம் பூரா பார்த்து அலைஞ்சு திரிஞ்சிட்டோம், எத்தனையோ ஜோசியரை பார்த்துட்டோம், எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த கல்யாணம் முடியலை, எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டோம், அவரை போய் பார்த்தோம், இவர் போய் பார்த்தோம், 6 மாதத்தில் முடியும்னாங்க, 1 வருஷத்தில் முடியும்னாங்க, 2 வருஷத்தில் முடியும்னாங்க, எதுவுமே நடக்கலை அப்படின்னு வேதனைப்படக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உறுதியான உத்தரவாதம். அப்படி கல்யாணத்துக்காக ஜாதகத்தை அப்படி தூக்கி ஆச்சுன்னா முதல்ல நல்லங்க, நடக்காத காலத்தில் போய் ஜாதகத்தை தூக்கிட்டு அலையாது. முதல் விஷயம், ஜாதகமே நடக்காத காலங்களில் ஜாதகத்தை தூக்கி அலையாதீங்க அப்படின்றது முதல் விஷயத்தை சொல்லிடுறேன். அடுத்து என்னை பொறுத்தவரை, இந்த இடத்த பொறுத்தவரை ஜாதகத்தை அப்படி தூக்கிட்டு ஒரு முறை வந்தாச்சுன்னா கல்யாணம் இந்த மாதம், இந்த வருஷம், இந்த மாதம் கல்யாணம் முடியும்னா முடிஞ்சு ஆகணும். நான் சொல்லி கல்யாணம் முடியலை அப்படின்ற பேச்சுக்கு துளி கூட இடமே இல்லை. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் பொறுத்தளவு பல நிறைய தோஷங்கள் நிறைய இருந்தால் தடைபட செய்யும். அதோட இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. சும்மா நீங்கள் வந்து ஒரு பொருத்தம் பார்க்குறதுல ஒரு 15 நட்சத்திரங்கள் பொருந்தும் நட்சத்திரங்கள், பொருந்தாத நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 15 நட்சத்திரத்துக்கு நீங்கள் 30 ஜாதகம் தூக்கிட்டாலேன்னு, உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வந்து மேச ராசியிலும் இருக்கும், ரிஷப ராசியிலும் இருக்கும்.
மிருகசீர்ஷம் வந்து ரிஷபத்துலேயும் இருக்கும், மிதுனத்துலேயும் இருக்கும். ஆக ஒரு நட்சத்திரத்துக்கு நீங்கள் 2 ஜாதகம் தூக்கிட்டு அலையணும். 15 நட்சத்திரம் பொருந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீ 30 ஜாதகம் தூக்கிட்டு அலையணும். அந்த அலைச்சலே உங்கள், அந்த வேதனையும் அலைச்சல் உங்களுக்கு தேவையே இல்லை. ஒரு ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகம் அமைய போகுது. அது எந்த ஜாதகம்? இந்த ராசி, நல்லா கவனிங்க எல்லாரும். இந்த ஜாதகத்துக்கு இந்த ராசிக்கு இந்த ராசி தான் முடியும். அதுவும் இந்த மாதம், இந்த வருஷம், இந்த மாதம்தான் கல்யாணம் முடியும், இந்த ராசி தான் முடியும். ஆணித்தரமாக சொல்லலாம். நிச்சயமாக உறுதியாக முடியும். உறுதியாக சொன்னபடி கல்யாணம் நடந்தே ஆகும். நீங்கள் வருஷ கணக்காக கல்யாணம் முடியலைன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. இது இந்த நிகழ்ச்சியிலும் உறுதியான உத்தரவாதம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல விளக்கத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.